ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஜிகே கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எக்ஸாம் ஓரியன்டாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேள்வி ஒன்று, தமிழ்நாட்டில் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழ்நாட்டில் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி ரெண்டு, தமிழ்நாட்டில் முதல் சிறுகதை ஆசிரியர் யார்? தமிழ்நாட்டில் முதல் சிறுகதை ஆசிரியர் வாவேசு ஐயர். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி வாவேசு ஐயர். கேள்வி மூன்று, தமிழ்நாட்டில் முதல் தமிழ் புதின ஆசிரியர் யார்? தமிழ்நாட்டில் முதல் தமிழ் புதின ஆசிரியர். மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. மூணுக்கான பதில் ஆப்ஷன். நான்கு, தமிழ்நாட்டில் முதலில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? தமிழ்நாட்டில் முதலில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி ராபி சேதுப்பிள்ளை. கேள்வி ஐந்து, தமிழ்நாட்டில் இடைச்சங்கம் செயலாற்றிய ஆண்டுகள் எப்போ இடைச்சங்கம் வந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ மூவாயிரத்தி எழுநூறு. கேள்வி ஆறு, ரெண்டாயிரத்தி பத்தில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர் யார்? ரெண்டாயிரத்தி பத்தில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர். ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி நாஞ்சில் நாடன். கேள்வி ஏழு, முதல் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? முதல் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி கோலாலம்பூர். கேள்வி எட்டு, தமிழ்நாட்டின் முதல் தமிழ் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் எது? தமிழ்நாட்டில் தமிழ் பல்கலைக்கழகம் எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி தஞ்சாவூர். கேள்வி ஒன்பது, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டிருக்கிற இடம் எது? தமிழ்நாட்டில் மிகப்பெரிய திருவள்ளுவர் சிலை எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்போதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கன்னியாகுமரி.
கேள்வி பத்து, தமிழ்நாட்டின் முதல் தமிழ்ச்சங்கம் நிறுவப்பட்ட இடம் எது? தமிழ்நாட்டில் முதல் தமிழ்ச்சங்கம் நிறுவப்பட்ட இடம். பத்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ தென்மதுரை. பத்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ தென்மதுரை. இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.